ഹായ് ഓൾ ഹലോ അസ്സാമലൈക്കും വെൽക്കം ബാക്ക് അപ്പോൾ ഇന്നത്തെ റെസിപ്പി ഈ ചൈറ്റ് ഉണ്ടാക്കാൻ പറ്റുന്ന ഒരു വൈറ്റ് ലോസ് സ്മൂത്തിയാണ് അപ്പോൾ നമുക്കിത് ഈ ചൈറ്റ് ഉണ്ടാക്കാനും പറ്റും കഴിക്കാൻ നല്ല ടേസ്റ്റുമാണ് വൈറ്റ് ലോസിന് മാത്രമല്ല അയൺ ഫോബിളുള്ളവർക്കും അതുപോലെ തന്നെ ചുഞ്ചരും വേണമെന്ന് ആഗ്രഹിക്കുന്നവർക്കൊക്കെ ഉണ്ടാക്കി കഴിക്കാൻ പറ്റുന്ന ഒരു അടിപൊളി സ്മൂത്തിയാണ് അപ്പോൾ എല്ലാവരും ഒന്ന് ട്രൈ ചെയ്ത് നോക്കാം അപ്പോൾ ഇതുണ്ടാക്കാനും വേണ്ടിയിട്ട് രണ്ട് ഗ്ലാസ് വെള്ളം എടുത്തിട്ടുണ്ട് രണ്ട് ഗ്ലാസ് വെള്ളത്തിലേക്ക് രണ്ട് ടേബിൾ സ്പൂണ് റാഗി പൗഡർ ഇട്ട് കൊടുക്കുന്നുണ്ട് இப்போ ராகை பவுடர் இட்டு கொடுத்துட்டு நானாயி கொடுக்க கட்ட வளம் இல்லாத விதத்தில் வந்து அளப்பி எடுக்க நிட்டு வீடு எல்லாம் கணந்த போல ஒன்று குறுக்கி கொடுக்க ஒரு அஞ்சு மினிட்டு வந்து நம்மளஞ்சு மினிட்டு வேண்டாம் அப்பத்தினா நம்மள ராகி பவுடர் நானாய் குறுகி வரும் இப்போ குறுகி வந்த ராகி பவுடர் நமக்கு தணையான மாற்றி வைக்கிண்ட அங்கே நம்மளை குறுக்க ராகி நான்ட்டு தணுத்து வந்திங்க இன்னும் நமக்கு இதுபோல் ஒரு எடுக்க നന്നായി തണുത്തതിന് ശേഷം ഇതുപോലെ ജാറിലൊക്കെ ഒഴിച്ചു കൊടുക്കാം ചൂടുള്ളതൊന്നും ഒഴിച്ച് കൊടുക്കരുത് അതുപോലെ തന്നെ ഇനി നമുക്ക് വേണ്ടത് ഒരു ആപ്പിളിൻ്റെ പ്രകൃതിയാണ് കേട്ടോ ഇതുപോലെ കട്ട് ചെയ്ത് ചേർത്ത് കൊടുക്കുക ഇനി നമുക്ക് വേണ്ടത് ഒരു പയാണ് റബസ്റ്റാ പയാണ് അപ്പോൾ അതും കൂടി ഞാൻ ചേർത്ത് കൊടുക്കുന്നുണ്ട് നമ്മളാ മിൽക്ക് ചേർത്തിട്ടില്ല എന്തെങ്കിലും സ്മൂത്തിൻ്റെ ടേസ്റ്റിലൊന്നും ഒരു കുറവില്ല കേട്ടോ നല്ല ടേസ്റ്റ് ആയിട്ടുള്ള ഒരു മൂത്തിയാണ് எந்தாலும் ட்ரை க்கா அப்போ எல்லாேருக்கும் இஷ்டாவும் அது கூட தான் இத்திரி அனையும் கூட சேர்ச்சு கொடுத்துட்டு நானாய் ப்ளெண்ட் ஏதெடுக்கா இப்போ நல்ல டேஸ்ட் ஆகிட்டுள்ள மூத்த ரெடி ஆகிட்டு அப்போ எல்லோரும் ஒன்று ட்ரைவக்கா டூ வீக்கில் தான் நம்ம மாற்றங்கள் நமக்கு திச்சறியும் ரெண்டாச்சும் தான் நம்ம எந்தபார்கைலோசிய மாற்றங்கள் நமக்கு அறியன் பற்றும் அதுபோல தான் நம்ம எந்தபாரபுள்ளவருக்காங்க அதுவும் மாறிகிட்டுும்ட்டா இல்லை எந்தபார்க்க ஒருபாடு குணங்கள் அடங்கிய ஒரு ஸ்மூத்தியான அப்போ எல்லோரும் ஒன்று ட்ரைக்கா அதுபோல தான் நம்ம சௌந்தர்யத்திலும் நல்ல மாற்றம்னா கண்டிங்காயத்து இது கொடுக்கம்பும் நல்ல மாற்றம்னாகும் அப்போ எல்லோரும் ஒன்று ட்ரைவிட்டு அபிப்பிராயங்களை கமெண்டிலோடு அறிக்கா அப்போ புதிய ஒரு ஆகிட்டு வீடும் காண டக்கே பை பாய்